எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாகையில் வாகை சூடிய விஜய், கலைஞரின் ஊரான திருவாரூரையே தன் வசப்படுத்திய விஜய். நேற்றைய பரப்புரையின் போது விஜய் பேசின பேச்செல்லாம் வச்சு இது மாதிரியெல்லாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு விஜய் அவர்கள் வந்து நேற்றைய பரப்புரை சிறப்பாக செஞ்சுருந்தார். அவர் வந்து சாதாரண நடைமுறை மொழியில் அவர் தமிழ் பேசுகிறது எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. அவர் எப்படி பேசுகிறாருன்னா, ஒரு குடும்பத்துக்குள்ளே எல்லாரும் சேர்ந்து ஒரு சொந்தக்காரங்கெல்லாம் எப்படி பேசுவாங்களோ, சாதாரணமாக பேசுவாங்களோ, அந்த மாதிரி அவர் வந்து மக்கள் முன்னாடி பேசுகிறாரு. அது வந்து மக்கள் ரொம்ப விரும்புகிறாங்க. அவர் பேசும்போது ஒவ்வொன்றையும் கவனிக்கிறாங்க. இங்கே மீட்டிங்னா ஒரு பரப்புரைனாக்கா ஒரு சுத்த தமிழில் பேசணும், அந்த மாதிரியெல்லாம் ஒரு இதை ஒரு ஒரு முறையை வந்து அவர் வந்து அப்படி பேசாமல் அவரால் எப்படி அவருக்கு எப்படி பேச தெரியுமோ அதை வந்து பேசுகிறாரு. அது வந்து மக்களுக்கு உண்மையிலே பிடிச்சிருக்கு. அவர் எப்படி பேசுகிறாருங்கிறத விட அவர் என்ன பேசுகிறாருன்றத மக்கள் வந்து கூர்ந்து கவனிக்கிறாங்க. அவருடைய பேச்சு இந்த வகையில் அவருடைய பேச்சு வந்து நேற்று ரொம்ப சிறப்பாக இருந்தது. அவருடைய பேச்சு வந்து முன்னேற்றம் தெரியுது. முன்ன பேசுனதுக்கும் இப்போ பேசுனதுக்கும் அவருடைய பேச்சில் வந்து முன்னேற்றம் தெரியுது. இன்னும் போக போக இன்னும் சிறப்பாக அவர் பேசுவார். அவருடைய பேச்சை மக்களெல்லாம் விரும்பி ரசித்து கேட்குறாங்க. இதுதான் விஜய் அவர்களுடைய வெற்றிக்கு முதல் காரணம். திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. இன்னும் அவர் ஒரு தேர்தலை கூட சந்திக்கலை. இருந்தாலும் அவர் ஆளுங்கட்சியை எதிர்த்து நேற்று பேசின பேச்சு உண்மையிலேயே ரொம்ப கிரேட். அவர் ரொம்ப தைரியமாக பேசியிருக்கிறாரு. இது ரொம்ப வரவேற்கத்தக்கது. யாருமே பேச பயப்படுற விஷயத்தெல்லாம் அவர் தைரியமாக வெளிப்படையாக பேசியிருக்காரு. இது வந்து திமுகவுக்கு பெரிய அடி தான். அது அவங்க இந்த அடியிலேருந்து எப்படி மீள போகிறாங்கன்னு தெரியல. இந்த ஒரு வாரமாக அவரை வச்சு செய்வாங்க. இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லுவாங்க அவரை பற்றி. அதுவும் இல்லாமல் நேற்று காலையிலே அந்த வெறும் காலி இடத்த காட்டி காலையிலே எப்படி கூட்டம் வருவாங்க? அவர் பேச போகிறது பதினோரு மணிக்கு தான். காலையிலே அந்த இடத்த வீடு எடுத்து வீடு விஜய்க்கு கூட்டமே வரல, கொஞ்ச நாள் தான் வருவாங்க, இப்போல்லாம் வரமாட்டாங்கங்கிற மாதிரி அதை வந்து வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் மேலே பயம் இருக்குது, அதை வெளியில் காட்டிக்க மாட்டேங்கிறாங்க. அதை தான் விஜய் சொல்கிறாரு, என்னை பார்த்து ஏன் பயப்படுறீங்கன்னு கேட்குறாரு. கரெக்டாக கேட்குறாரு, சரியாக கேட்குறாரு. விஜய் அவர்கள் எம்ஜிஆர் பாணியில் பேசுகிறாரு. அங்கே நாகையில் வந்து மீனவர்கள் தான் அதிகமாக இருக்காங்க போல இருக்கு. அவர் மீனவர்களுக்கு சாதகமாக பேசும்போது சொல்கிறாரு, நீங்கள்லாம் மீனவ நண்பர்கள், நான் வந்து உங்களுக்கு மீனவ நண்பன் நான் அப்படின்னு சொல்கிறாரு. எம்ஜிஆர் மீனவர்களுக்காக நிறைய சாதகமாக பண்ணியிருக்காரு. அவர் மீனவர்களுக்காக நடித்த படம் தான் படகோட்டி. அடுத்தது மீனவ நண்பன் ஒரு படம் நடிச்சிருந்திருக்காரு. அதை வச்சு தான் இவர் பேசுகிறாரு, நான் வந்து மீனவ நண்பன் நான் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததாக அவர் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, என்னை யாருமே ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு பயம் கிடையாது, ஏன்னா நீங்கள்லாம் என் கூட இருக்கீங்க, அதே மாதிரி பெண்களெல்லாம் சகோதரியாக என் கூட இருக்காங்க, அதனால நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. எம்ஜிஆர் அவர்களும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு. பெண்கள் எல்லாம் தாயாகவும் சகோதரியாகவும் அவர் பேசுவார். எம்ஜிஆர் அவர்களுக்கு பெண்களுடைய வாக்கு ரொம்ப இருக்கும். அவர் ஜெயிச்சதுக்கே முக்கியமான காரணம் பெண்களுடைய வாக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் விஜய் அவர்களுக்கும் பெண்களுடைய வாக்கு நிறைய வரும்னு நினைக்கிறேன். அவரும் பெண் எம்ஜிஆர் மாதிரியே பெண்களை வந்து மையப்படுத்தி பேசுகிறாரு. உண்மையிலே இந்த பேச்செல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது.
விஜய் அவர்கள் பேசும்போது சொல்கிறாரு, சொன்னார்களே செய்தார்களான்னு மக்களை பார்த்து கேட்குறாரு. அவர் அப்படி கேட்கும்போது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் நினைவுக்கு வராங்க. அவங்க அப்படி தான் மக்களை பார்த்து கேட்பாங்க, செய் செய்வீர்களா செய்வீர்களான்னு. அவங்க மக்கள் எல்லாம் செய்வோம் செய்வோம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இருக்குது விஜய் அவர்கள் பேசும்போது பார்க்குறதுக்கு. விஜய் அவர்கள் வந்து எதையுமே பெருசாக எடுத்துக்கல. நாம் தமிழர் கட்சியில் அவர் எப்படி பேசுனாங்க, எவ்வளோ அவரை வந்து கடுமையாக கடுமையான சொற்களால் தாக்குனாங்க, அதையெல்லாம் அவர் வந்து காதிலே வாங்கிக்கல. அதை பற்றி கொஞ்சம் கூட அவர் வெளிக்காட்டிக்கவே இல்லை. சனிக்கிழமை சனிக்கிழமை வராருன்னு சொல்கிறத கூட அவர் ஒரு காமெடியாக தான் சொல்கிறாரு. அவர் ஏன் அது மாதிரி இருக்காருனாக்கா, சொல்கிறவங்க யாருமே சரி கிடையாது. இவங்க வந்து விஜய் குறை சொல்கிறத வந்து பெருசாலாம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிற மாதிரி அவங்க பேச்சை அவர் வந்து விட்டுடுறாரு. அதை பற்றி பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அவங்களாம் நினச்சிருப்பாங்க விஜயகாந்த் மாதிரி இவர் கோபப்பட்டு கெட்ட பேர் உண்டாக்குவார். அவர் அவர் அப்படி தான் தூண்டி விடுவாங்க. அவங்க ஏதாவது ஒரு சொல்லிடுவாங்க, அவர் கோவப்படுவார் பத்திரிக்கைக்காரங்க முன்னாடியெல்லாம். அதை வச்சு அதை பெருசாக்கி அவர் வந்து கெட்ட பேர் உண்டாக்குவாங்க. அந்த மாதிரி விஜய் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் கிட்ட அதெல்லாம் நடக்காது. விஜய் வந்து இவங்களெல்லாம் ஒரு வந்து பொருட்டாவே எடுத்துக்கிறது இல்லை. விஜயகாந்த் இல்லைன்னாலும் அவருடைய மனைவி வந்து அந்த கட்சியை வழி நடத்துகிறாங்க. அது வரைக்கும் அவங்க வந்து நல்லபடியாக வழி நடத்திக்கிட்டு போகிறாங்க. அது வந்து பாராட்டுத்திற்குரியது தான். விஜய் அவர்கள் நாகை மாவட்டத்திலும் திருவாரூர் மாவட்டத்திலும் மக்களுடைய பிரச்சனைகள் பற்றிலாம் பேசினார். முன்னாள் முதல்வர் ஜ செல்வி ஜெயலலிதா அவர்களைப் போல பேசுகிற மாதிரி, எம்ஜிஆர் அவர்கள் பேசுகிற மாதிரி இவர் பேசினாலும், அவங்களுடைய ஆட்சியில் மக்களுக்கு என்னென்ன நல்லது பண்ணாங்க, என்னென்ன தவறு செய்தாங்க அதெல்லாம் விட்டுட்டு அவங்க ஆட்சியில் என்னென்ன மக்களுக்கு நல்லது செஞ்சாங்க அதெல்லாம் இவர் வந்து ஆட்சிக்கு வந்தால் அதையெல்லாம் அவர் வந்து மக்களுக்கு செய்யணும். அப்படி செஞ்சார்னா உண்மையிலேயே விஜய் அவர்கள் ரொம்ப நாளைக்கு மக்களுடைய ஆதரவோடு இருப்பார். ரெண்டாவது, மக்கள் வந்து அரசியல் வந்து சேவையாக வந்து பண்ணணும். அது ஒரு ப பிஸ்னஸ் மாதிரி பார்க்கக்கூடாது. இப்போ வரவங்கெல்லாம் அரசியலை பிஸ்னஸை தான் பார்க்குறாங்க, அதில் சம்பாதிக்க தான் வருவாங்க. விஜய் அவர்கள் அந்த மாதிரி இருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு ஏற்கனவே வசதி இருக்குது, வசதி வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் அவர் வந்து பணத்துக்கு ஆசைப்பட மாட்டார். மக்கள் சேவைக்காக தான் வருவார். அவர் வரணும் ஆட்சிக்கு, மக்களுடைய சே மக்களுக்காக சேவை செய்யணும். மக்களுக்கு எது நல்லதோ அதை நல்லது செய்யணும். மக்கள் ரொம்ப நாளைக்கு அவர் கூட இருப்பாங்க. அவரே சொல்லியிருக்காரு, உங்கள் முன்னாடி எனக்கு பணம்லாம் பெரிய விஷயம் கிடையாது, அதனால் நான் உங்களுக்கு சேவை செய்ய தான் வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி விஜய் அவர்கள் செய்யணும். விஜய் அவர்கள் நேற்று பேசுனதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஊழல் பண்ணுறீங்க, குடும்பத்தோட மக்களுடைய மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தால் உழைச்சி சம்பாதிக்கிற எனக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்கிற அந்த பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கரெக்டாக சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அவர் சொல்கிறது வந்து உண்மையான பேச்சு தான் அது. ஆனால் தைரியமாக சொல்லியிருக்காரு. அதுக்கு விஜய் அவர்களுக்கு பாராட்டுக்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.